بسم الله الرحمن الرحيم يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله وما يدريك لعل الساعة تكون قريبة ان شاء الله نكر الله من بدأ يوم إلا الله وحده وكي بعند ويرد ميلانا كمن محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அந்த அவனைகள் புரிவானாக நம்மளுடைய காலங்களை பாக்கியமாக அமல் செய்து தெளிக்கிற ரசிகர்களானுக்கு நடுவானாக அவனது மேலான அருளையும் அன்பையும் நேசத்தையும் மகோப்பெறத்தையும் அவனுடைய ஜன்னத்தையும் அவனுடைய மேலான சந்திப்பையும் பொருத்தத்தையும் அல்லாஹ் விநியமிக்க இந்த ரமலாளுடைய மாதத்தில் நமக்கு எல்லாம் சொந்தமாக்கி தருவானாக பூரணமான உடல் சுகத்தை ஆசியத்தை அல்லாஹ் நமக்கு நஷ்பாக்குவானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் தொடர்புகள் அனைத்தையும் விட்டுமெல்லாம் நம்மை பாதுகாப்பானாக வாழும் காலமெல்லாம் முழுமையான ஆசியத்துடன் சிப்பாவுடன் வாழலாம் தோற்றி பெண்ணிக்க மீனிங்களே இன்று ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்தில் எஸ்ஹரு கண்ணாசு அனிசா நபியே மக்கள் உங்களிடத்தில் கியாமத்தை பற்றி கேட்கிறார்கள் கியாமத் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்கள் இன்னமா இல்முகா இந்த அதைப் பற்றி என்ன இல்மு அது அல்லாஹுவிடத்தில் தான் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள் உமா وما يدريك لعل الساعه تكون قريبا نبيه உங்களுக்கு தெரியாது அந்த قيامه வெகு समीपத்தில் வரலாம் என்று அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கிறார் குர்ஆனில் பலவேறு பல்வேறு இடங்களில் அல்லாஹு தஆலா قيامه என்று ஒன்று இருக்கிறது என்பதை குர்ஆன் தெள்ளத் தெளிவாக நிரூபிக்கிறது இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு இருக்கிறது தனிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் எப்படி அழிவு இருக்கிறதோ அதே மாதிரி இந்த உலகத்திற்கும் ஒரு பெரிய அழிவு ஒன்று இருக்கிறது அதற்கு பெயர் குரான் சாஹத் என்று பெயர் வைத்திருக்கிறது அந்த சாஹத் வருகிற பொழுது வானம் பூமி இது போன்ற பல்வேறு அழிவுகள் நிகழும் இந்த உலகத்தில் என்பதை குரான் சொல்கிறது அப்படி மிகப்பெரிய அழிவு ஏற்படுவதற்கு முன்னால் இந்த உலகம் சந்திக்கிற நெருக்கடிகள் சங்கடங்கள் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய குழப்பங்கள் குழப்பக்காரர்கள் யார் யார் என்பதை அடையாளம் என்று கோருகிறார் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னா உலக அழிவு அதை பத்தி குர்ஆன் சொல்லு அதற்கு பெயர் சாரத் அப்படி ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க அழிக்கப்படும் அது எந்த நாள் எந்த நேரம் என்பதை தெரிந்து கொள்கிற ஆவலின் ஆசையில் நிறைய மக்களும் முஸ்லீம்களும் சகாபாக்களும் நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் அவர்களிடத்தில் இப்படி கேள்வி கேட்டிருக்கிறார்கள் ஆனால் எப்பொழுது வரும் என்ற கேள்விக்கு முகமது சல்லாஹ் அலிசல்லிடம் இருந்து வந்த பதிலாம் அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும் தியாமத்து எப்போ வருங்கிறது அடுத்த வருஷமா இந்த நூற்றாண்டா அது குறிப்பிட்டு சொல்ல முடியாது அதெல்லாம் இந்த ஆயத்தில் அது தான் தெளிவாக சொல்கிறார் நபியே அது வரும் என்பதில் சந்தேகம் இல்லை அது சமீபத்தில் கூட வரலாம் என்று சொல்லி அல்லாஹு தாலம் முடிக்கிறார் புறம் இல்லை பல ஆயத்துக்கள்ல வான த ஆத்திய நிச்சயமா அத்தியாமத்து என்பது வரும் லாரைவுக்கு யாதோரு சந்தேகமில்லை அப்படி வருகிற பொழுது ஆத்து மனசில் பூ கபரில் உள்ளவர்களை எல்லாம் அல்லாஹ் எழுப்புவான் அந்த திடுக்கங்களும் நடுக்கங்களும் இது ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார் அப்படி தியாமத்து வருகிற பொழுது என்ன நடக்கும் தென்னகன்குள்ளு முருகை அத்தை அம்மா அல்லாஹ் கர்பஸ்திரிகள் எல்லாம் தங்களுடைய கர்ப்பத்தை இறக்கி வைத்து விடுவார்கள் பால் கொடுத்து கொண்டிருக்கிற தாய்மார்கள் அதை மறந்து விடுவார்கள் மக்கள் எல்லாம் ஒரு போதையில் இருப்பதை போன்றிருக்கும் என்றெல்லாம் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார் அப்ப குரான்ல அல்லா பல்வேறு நடுக்கங்கள் நெடுக்கங்கள் அதற்கு முன்னால சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தஜ்ஜாங்கிற ஒருத்தர் வருவது அதே மாதிரி அஜூத் மஜூத் என்ற ஒரு கூட்டம் வருவது இப்படி அதனுடைய முன் அடையாளங்கள் பெரும் அடையாளங்களைப் பற்றி குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஆனால் எந்த நாயகம் பற்றிய கல்வி அது எப்போங்கிற பேச்சு வருகிற பொழுதெல்லாம் செல்லாதை செல்லாம் அதனுடைய அடையாளங்களைத்தான் சொல்லுவார்கள் எல்லா இடங்களிலேயுமே அது எப்போ அது ஒரு நாள் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கும் என்பது வரை சொல்லியிருக்கிறார்கள் கயாமத்து என்பது அது வெள்ளிக்கிழமை இந்த மாசமா இந்த வருஷமா இத நூற்றாண்டா அடுத்த நூற்றாண்டா ஆனால் வெள்ளிக்கிழமை நிச்சயமா இவ்வளவுதான் அதை ஒட்டி நம்ம செல்ல செல்லம் பேச இருக்கிறார்கள் இதை தவிர்த்து எப்பொழுதெல்லாம் இந்த கேள்வி முன்வைக்கப்படுமோ கயாமத்து எப்பொழுது வருது அப்பொழுதெல்லாம் செல்லி செல்லும் அடையாளங்களை பேசுவார்கள் சில யூதர்கள் வந்து நபிகள் நாயகன் செல்லத்திடம் ஒரு மூன்று கேள்வி கேட்டார்கள் அவ்வளவு அவ்வளோ அஷ்வாத் தியாமத்தினுடைய பெரும் அடையாளங்களில் முதல் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள் சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அவ்வளவு தகாமில் ஜன்னா சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு தரப்படுகிற முதல் உணவு என்ன என்று கேட்டார்கள் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை ஆணாக அல்லது பெண்ணாக அல்லது ஆணினுடைய ஜாடையை அல்லது பெண்ணனுடைய ஜாடையை தந்தையினுடைய ஜாடை அல்லது தாய்கள் இது எப்படி உருவாகிறது என்ற இந்த மூன்று கேள்வியை நபிகள் நாயகன் செல்லா செல்லத்திடம் முன்வைத்த பொழுது நபி செல்லா அலுவலி செல்லம் சொன்னார்கள் அவ்வளவு அசுரா யாமத்தினுடைய பெரும் அடையாளங்கள் சின்ன சின்ன அடையாளங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கும் டெயாமத்தினுடைய சின்ன அடையாளங்கள் நிறைய சொன்னாங்க செல்லல்லா அலுவல் செல்லம் அமானதங்கள் மோசடி செய்யப்படும் இப்படி பள்ளிவாசல்ல துன்யாவினுடைய காரியங்கள் அதிகமாக நடைபெறும் இப்படி ஒரு தாய் பெற்றோர்களை மதிக்காத பிள்ளைகள் உருவாகுவார்கள் ஜகாத்து வந்து சரியான முறையில் கணக்கு கொடுக்கப்படாது இப்படி சின்ன சின்ன அடையாளங்களை நிறைய சொன்னாங்க பெரும் அடையாளங்கள் என்று அவர்கள் கேட்ட பொழுது செல்லாளேஸ்வரன் சொன்னார்கள் ஒரு நெருப்பு ஒன்று மக்களை துரத்தி கொண்டு வரும் என்று சொன்னார்கள் ஒரு நெருப்பு ஒன்று புறப்பட்டு மக்களை அந்த நெருப்பு துரத்தும் என்று சொன்ன செய்தி செல்லதாக இருக்கிறது அடுத்து சொன்னார்கள் சொற்பத்தினுடைய முதல் உணவு மீனனுடைய சினை என்று சொன்னார்கள் மூணாவது ஒரு குழந்தை தந்தையாக தாயாக எப்படி ஒரு ஆணனுடைய அல்லது பெண்ணனுடைய உருவத்தில் அல்லது ஜாடையில் ஆண் குழந்தையாக எப்படி உருவாகுது இரண்டு பேர்களுடைய தண்ணீரில் எந்த தண்ணீர் முந்துகிறதோ அந்த தண்ணீரை போல ஜாடைகள் உருவாக்கம் இருக்கும் என்று செல்லந்தாலே செல்லும் அந்த மூன்று கேள்விக்குமான போதின்னு சொன்னார்கள் தியாமத்தை பற்றி எப்பொழுதெல்லாம் முகமது செல்லா அலி செல்லத்திற்கு முன்னால் இந்த மாதிரியான செய்திகள் முன்வைக்கப்படுதோ அதனுடைய அடையாளங்களை நிறைய பேசுவார்களே தவிர அது எப்போங்கிறத பத்தி செல்லல்லா அலி சொல்லம் சொல்ல மாட்டாங்க அந்த இல்மும் அல்லாட்ட இருக்குன்னு சொல்லி முடிஞ்சுக்கலாம் குரான் அதை தான் சொன்னால் நிறைய ஐந்து விஷயங்களை பற்றிய இல்மும் அது அல்லாவுக்கு மட்டுமே சொந்தமானது

வாயஅல மஃஃபில ரஹம் உள்ளது ஆனா பெண்ணா முளுமையா வருமா முளுமை இல்லாம வருமா குறையுற வருமா குறை இல்லாம வருமா ரூகா வருமா ரூஹ இல்லாம வருமா அது அல்லாஹ்வுக்கு கேள்விச்சோ வாயஅல மஃஃபில ரஹம் ஒருவனுனுக்கு பின்னால செய்பாத் சொல்றதಲ್ಲ அல்லாஹ் அங்கே கேக்குறது உருவாக்குறதுக்கு முன்னால உடனே சொல்ல முடியுமான்னு கேக்குறான் அதை உருவாக்குறதுக்கு முன்னால சொல்ல முடியுமா மஃஃபில ரஹம் உமா தத்ரீன ஸுமாலா தக்ஸிபு வதா ஒரு மனிதனுடைய நாளைய சம்பாத்தியம் என்ன அல்லாஹ்வுக்கு தெரியும் உமா சந்திரி நர்சிம்பி ஒரு மனிதனுக்கு எந்த பூமியில மூத்து அது அல்லாவுக்கு தான் தெரியும் மூத்தாங்கிற பூமி அல்லாவுக்கு தான் தெரியும் அது எந்த பூமி செலல் சொன்னாங்க எந்த பூமியில இருந்து உங்க மண்ணை எடுத்திருக்கிறானோ அந்த பூமிக்கு ஒரு தேவை அல்லாஹ் தந்துருவான் எந்த பூமியில இருந்து எனக்கான மண்ணுன்னு அசல் இருக்கும் அது என் ஊரோ அல்லது மற்ற ஊரோ எந்த பூமியில எங்கோ வாழ்ந்து இருப்பாங்க அபிசீனியால வாழ்ந்தவங்க மதீனாவில் வந்து அடக்கப்பட்ட ஒரு செல்லாரிசுல யாருன்னு கேட்டாங்க இவர் அபிசீனியாவில இருந்து பாக்கியம் பாருங்க அவர் அபிசீனியால எமன் இல்லை ஆனா அல்லாஹ் மதீனாவின் மண்ணை வச்சு இவரை படைச்சிருக்கான்னு சிலல்லாரிசன் எந்த பூமியில வந்து அல்லா நமக்கான மண் எடுக்கிறானோ அந்த பூமியில் அதற்கான ஒரு தேவையை வைப்பான் நாம் அந்த பூமியை நோக்கி பயணப்படுவோம் எப்படி எப்படிக்கு ஒரு மனுஷனை இழுத்துட்டு போகுமோ அதே மாதிரி ஒரு மனுஷனை இழுத்துட்டு போகும் அது ஒரு மனுஷனை கொண்டு போகும் இல்மு மனுஷனுடைய சம்பாத்தியம் அல்லது ஒரு மனிதனுடைய மரணமாகிற பூமி இந்த அஞ்சு விஷயமும் அல்லாவுக்கு வெளிச்சமானதுங்கிற அப்போ இந்த இல்மை எப்பொழுதுமே அல்லா ரகசியமா வச்சிருக்கிறான் ஸயாமத்தினுடைய இல்மு உலக அலிபனுடைய இல்லை குரான்ல எப்பொழுது கேட்கப்பட்டாலும் ஹதீஸ் जिब्राईल ஒரு ஹதீஸ் இருக்கு ஜிப்ராயில் இஸ்லாம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஈமான்னா என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க இஸ்லாம்னா என்ன கொடுப்பாங்க யார் ஜிப்ராயில் இஸ்லாம் கேள்வி கேட்பாங்க ஈமான்னா என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வா ஒரு வித்தியாசமான ஹதீஸ் இந்த ஹதீஸ் ஜிப்ராயில் இஸ்லாம் நபி கிட்ட கேள்வி கேட்க ஈமான்னா என்ன ஈமான்னா அல்லாஹ் குல ஈமானா வந்து விலா மாலாய்க்கிரே சொல்லுவாங்க சரி அடுத்து சரியா சொல்லிடுவீங்க அடுத்து அவர் கேட்பாங்க இஸ்லாம்னா என்ன இஸ்லாம் களிமா தொழுகை நோன்பு ஜக்காத் அஜி இதுதான் இஸ்லாம் உடனே நம்பி சொன்ன உடனே ஜிபுரல் இஸ்லாம் சொல்லுவாங்க சதத்தை சரியா சொல்லிட்டீங்க அடுத்து கேட்பாங்க எஹ்ஸான் ஒண்ணு இருக்கு தெரியுமான்னு கேட்பாங்க செல்லா அலை சொல்லுவாங்க எஹ்ஸான் அல்லாஹ் பாக்குற மாதிரி வணங்குறது இல்ல அல்லா நம்மளை பாக்குறாங்க உணர்வோடு வாடுறதுன்னா அல்லா பாக்குற மாதிரி ஒவ்வொன்றையும் செய்யறது இல்லைன்னா அல்லாஹ் நம்மளை பாக்குறோங்கிற உணர்வோடையாவது இருக்கிறது இதுக்கு பேர் எஹ்ஸான் சதத்தை சரியா சொல்லிட்டீங்க அடுத்து நாலாவது ஒரு கொஸ்டின் வைப்பாங்க கியாமத்து நான் என்ன எப்போ எப்போ வரும்னு வரும்னு கேட்குறாங்க ஜிபு அலிஸ்லாம் தியாமத்து அதுக்கு பதில் சொல்லுவாங்க கேட்கப்படுற என்னை விட கேட்குற ஆள் விபரமான ஆள் அதை பத்தி அப்படின்பா என்னை விட உங்களுக்கு தியாமுத் எப்போ வருங்கிறத ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமா தெரிஞ்சிருக்கலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது என்று ஜிபு அலிஸ்லாத்து சொன்ன உடனே ஜிப்ரல் திருப்பி கேட்பாங்க சரி விடுங்க எப்போ வரும்னு சொல்ல வேண்டாம் அந் அமாராத்திரையா அதனுடைய அடையாளங்களை சொல்லுங்க பார்ப்போம்பா அதனுடைய அடையாளங்களை சொல்லுங்க செல்ல ஆலை செல்லம் அடையாளங்கள்னு சொன்னவுடனே ரெண்டு அடையாளங்கள் அந்த இடத்துல சொல்லுவாங்க அந்தளிதல் அமத்தோ ரப்பத்தகா வான்தரல குஃபாத்தரில் ஒரு தஃபா வரும் சொல்லிட்டு போனியா இந்தவங்க ஒரு அடிமை பெண் தன் எஜமானியை கற்றெடுப்பாள் அப்படிம்பாங்க அடிமை பெண் எஜமானியை கெற்றெடுப்பாள் என்ன அர்த்தம்னா பிள்ளை மாதிரி நடத்தப்படுவாங்க பிள்ளைங்கள் எல்லாம் பெத்தவங்க மாதிரி ஆயிடுவாங்க என்ன சொல்ல வராங்க பெற்றோர்களை மதிக்காத பிள்ளைகள் எஜமானி அம்மாவுக்கு தாய்க்கு எஜமானி மாதிரி இவ ஆயிடுவா தாய் அடிமை மாதிரி ஆயிடுவா பெத்தவங்களை அடிமைகளாகவும் பிள்ளைகள் எஜமானிகள் மாதிரியே ஆயிடுவாங்க அப்படி ஒரு காலம் கிளியாமத்தினுடைய அடையாளம் நாங்க ரெண்டாவது அடையாளம் சொன்னாங்க பாருங்க காலில் செருப்பு இல்லாம அரபு ஆடையோடு ஆடுகள் மைத்துக் கொண்டிருக்கிற இந்த அரபிகள் உலகத்தினுடைய பெரிய கட்டிடங்களை எல்லாம் கட்டுவாங்க இது கிளியாமத்தினுடைய அடையாளம் செல்லல்லா அலிஸ்லாம் ரெண்டே ரெண்டு அடையாளங்களை சொன்னேன் ஜிபுரு அலி இஸ்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு சொன்னாங்க சரியாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஜிபுரு அலி இஸ்லாம் சில்லா அலிஸ்லாம் சஹாபாப்படி சொல்லுவாங்க வந்தது யார் தெரியுமா ஜிப்ரே அத்தாக்கும் அசாக்கும் தீனக்கும் உங்களுடைய தீனை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா தீனு நாடு நாலு விஷயத்துக்கு தெரிகிறது தான் ஈமான் இஸ்லாம் இஹான் நாலாவது தியாமத் தியாமத்துங்கிறதும் தீனுடைய விஷயம் அது எனவே தியாமத்தை பற்றியும் நாம் தெரிந்து வைக்கணும் எனவே தியாமத்தினுடைய அடையாளங்கள் அதி ஏராளமான அடையாளங்கள் பாடகைகள் பாடகர்கள் இசைக்கருவிகள் மது விபச்சாரம் கொலை இப்படி எத்தனையோ விஷயங்களை நபிகள் நாயகன் செல்லலாடி செல்லும் வியாபாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் குடும்பத்துல வரக்கூடிய மாற்றங்கள் சமூகத்துல வரக்கூடிய தியாமத்தினுடைய மாற்றங்கள் என்று இதற்கு தனி கிதாபுகள் நிறைய நூற்றுக்கணக்கான கிதாபுகளை எழுதி வச்சிருக்கிறாங்க ஹரீசனுடைய பின்னணியில் எனவே கயாமத் அது ஒரு மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதி அதை பார்க்கிற பொழுதும் படிக்கிற பொழுதும் இந்த உலகத்தை பற்றிய ஒரு மோமின் சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்ள முடியும் எனவே அல்லாஹினுடைய வெள்முக்கு சொந்தமான அந்த கயாமத் அதனுடைய அடையாளங்களை நபிகள் நாயகம் செல்ல அலை செல்ல இந்த உம்மத்தினுடைய வழிகாட்டுதலுக்காக தந்திருக்கிறார்கள் அதை நாம் பார்க்கணும் படிக்கணும் உணரணும் பயப்படணும் அதை பயந்து வாழணும் அல்லா தோதி سيوانا اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم من تفشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. كل شيء أمره عليه وسلم